ஸ்மோக் பண்றது ஒரு ஹேபிட்டா ஸ்டார்ட் பண்ணிட்டா அதை கைவிடுறது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஆனா நம்ம ஹெல்த், நம்ம ஃபேமிலி, நம்ம ஃபியூச்சரோட வேல்யூவை கம்பேர் பண்ணும்பொழுது ஸ்மோக்கிங்கை விடுறது ரொம்ப முக்கியம் இல்லையா? இந்த வீடியோல ஸ்மோக்கிங்கை கைவிடுறதுக்கு ஃபைவ் பவர்ஃபுல் டிப்ஸை ஷேர் பண்ண போறேன். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. நம்பர் ஒன், புகையிலை உட்கொள்வது அப்படின்றது நுரையீரல் செயல்பாட்டை பாதிச்சு மன அழுத்தத்தை அதிகரிக்குது. யோகாசனம் மற்றும் பிராணாயாமம் போன்ற பயிற்சிகள் மன பதட்டத்தை குறைச்சி நுரையீரல் திறனை மெதுவா அதிகரிக்க செய்து, இதுக்கு காலையில தினமும் அஞ்சு நிமிஷங்களுக்கு ஆழ்ந்த மெதுவான சுவாச பயிற்சிகளை நீங்க செய்யலாம். நம்பர் டூ, திடீர்னு நிக்கோட்டின் பயன்படுத்துவதை நிறுத்தினா ஒரு விதமான எரிச்சல் மற்றும் அமைதியின்மை உருவாகலாம். அப்படின்றதுனால நீட்சி பயிற்சிகள் செய்யும் போது இறுக்கமான தசைகள் தளர்க்கப்பட்டு தசை இறுக்கம் குறையவும் செய்யுது. அதனால காலை அல்லது மாலையில வழக்கமா பத்து நிமிஷங்கள் நீட்சி பயிற்சியை செய்யலாம். நம்பர் த்ரீ, இசை அப்படின்றது குணப்படுத்தும் தன்மையை கொண்டிருக்கு. இது மன அழுத்தத்தை குறைச்சி மனநிலையை மேம்படுத்துவதற்கு உதவும் செய்யுது. உங்களுக்கு பிடித்தமான பாடல்களை கேட்டபடி நீட்சி பயிற்சிகளை ஈடுபடும் பொழுது புகைப்பிடிக்க வேண்டும் என்ற ஆசை திசை திருப்பப்பட்டு மனநிலை மேம்படவும் செய்யலாம். Number four, squat, pushup, plank போன்ற வலிமை பயிற்சிகள் புகைப்பிடிக்கும் பழக்கத்தை கைவிடுவதற்கு உடல் மற்றும் மன ரீதியான பலன்களை கொடுக்குது. வாரத்துக்கு ரெண்டு அல்லது மூன்று முறை இந்த பயிற்சிகளை நீங்க செய்யலாம். நம்பர் ஃபைவ், புகைப்பிடிப்பதை நிறுத்துவது அப்படின்றது உங்களுடைய ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட தீர்வுகளை நீங்க செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒன்னா இருக்கு. இது எளிதான ஒரு காரியமா இல்லைன்னா கூட அதை எப்படியாவது நீங்க செஞ்சிட்டீங்கன்னா நிச்சயமா அதனால உங்களுடைய உடல் ஆரோக்கியமும் மேம்படும் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. அதிகமா ஸ்மோக் பண்ற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர்.